அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான். சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான். இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும். மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே. மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ un parvaiyil orayiram கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம். அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் இன்னும். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில். மெல்லிய நூலிடை வாடியதே, மன்மத காவியம் மூடியதே, அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதே. அணைத்து நனைந்தது தலையணைதான், அடுத்த அடி என்ன எடுப்பது நான். படுக்கை விரித்தது உனக்கெனத்தான், இடுப்பை வளைத்துனை அணைத்திடத்தான். நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன். மறைத்த முகத்திரை திறப்பாயோ, திறந்து அகச்சிறை இருப்பாயோ. இருந்து விருந்து இரண்டு மனம் இணைய un parvaiyil orayiram கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே. காலங்கள் போற்றும் கைதந்து காக்கும் என் பிள்ளை தன்னை இங்கே இங்கே. வீட்டுக்கும் நாட்டுக்கும் நான் பாடும் பாட்டுக்கும் எத்திக்கும் தித்திக்கும் என் இன்ப கூட்டுக்கும் என் மகன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் மானுடன் என் மகனே, sinthiya venbani சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா. உன் பார்வையில் ஓராயிரம், உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நிதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. குழலோடும் யாழோடும் இசை கேட்ட போதும் மழலை உன் சொல் போல இசையாவதேது? குழலோடும் யாழோடும் இசை கேட்ட போதும் மழலை உன் சொல் போல இசையாவதேது? யாரடி உன்னை படைத்தார்? அன்னையும் தந்தையும் இல்லை. உன்னை என் கையில் கொடுத்தார், தெய்வமா நம்பவும் இல்லை. அன்பிலே அன்பை இணைத்து வம்புகள் செய்வதும் என்ன? உண்மைதான் சொல்லடி செல்வமே சிரிக்காதே. ஏலே இளங்கிளியே என் ஆசை பைங்கிளியே.